அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் உங்கள் M S Meenakshi Ragini. Tea coffee சாப்பிட்டாச்சு. நீங்கள்லாம் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நேற்று கோயிலேருந்து வீடியோ போட்டிருந்தேன். அது ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாயிருச்சு. ஏன்னா சின்ன குழந்த ஒன்று கீழே விழுந்துருச்சு, வழுக்கி விட்டு. கோயில் பூரா வெறும் பாசம் பாசம் பிடிச்சி போய் கீழே விழுந்துருச்சு. மனசு எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிருச்சு. எல்லாரும் அபிஷேகத்தை பார்க்கல, அந்த குழந்தைய தான் பார்க்குறாங்க. ஏன்னா குழ சின்ன குழந்த இல்லையா, கீழே விழுந்துருச்சு. ஒரு ரெண்டு ரெண்டரை வயசு குழந்த இருக்கும் அந்த குழந்த. அவங்க அம்மா நிம்மதியாகவே சாமி கும்பிடாம போயிட்டாங்க. டக்குன்னு குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க. அபிஷேகம் முடிஞ்ச உடனே போயிட்டாங்க. பிரசாதம் கூட வாங்கலை. அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் நான் உங்கள்கிட்ட அந்த இதை சொல்லியிருந்தேன். த தயவு செஞ்சு அதை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது மூலமானாலும் அந்த கோயிலுக்கு ஏதோ ஒரு நல்ல விசேஷம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரிங்களா? என்னை நான் அந்த கோயிலில் தான் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ப பதினஞ்சு வருஷமாக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். யாருக்கிட்டேயும் ஒரு ரூபா காசு எதிர்பார்த்து நான் செய்யலை. எனக்கு பிடிச்சி நான் செய்கிறேன். நம்ம அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னு எனக்கு பிடிச்சி நான் செய்கிறேன். அதை நிறைய கஷ்டப்படுறேன் வாழ்க்கையில், நிறைய கஷ்டப்படுறேன். கஷ்டப்பட்டாலும் நம்ம இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நம்மளுக்கு நல்ல வழி காட்டுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில், நம்பிக்கை தானே எல்லாமே. நம்ம எந்த அளவுக்கு வந்து தெய்வத்தை நம்புகிறோமோ, நம்பிக்கையெல்லாம் சொல்லுவாங்க, நீ மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை. எந்த அளவுக்கு நான் வந்து தெய்வம்னு நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நல்லது நடக்கையிலலாம் இக்கட்டான நிலமை தலை போகிற காரியமாக இருக்கும். அன்னைக்கு கட்டாயமாக எனக்கு எங்கேருந்தோ எப்படியோ எனக்கு ஒரு உதவி கிடைக்கும். எனக்கு எங்கேருந்தோ எப்படியோ எனக்கு ஒரு உதவி கிடைக்கும். சரிங்களா? அதனாலவே நான் வந்து அந்த கோயிலை நான் எங்கள் அப்பா அம்மாவாக நினச்சி நான் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அந்த கோயிலில். தயவு செஞ்சு எல்லாருமே அந்த வீடியோ வந்து ஷேர் ஷேர் பண்ணி, நேற்று போட்ட வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட, வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூந்தேனே புது சந்தனமும் நீதானே, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட. பழசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா, நிலவுதான் மேகமோடுமா, மவுசுதான் குறையுமா. Okay bye. நானும் கோயிலுக்கு போகிற நேரம் வந்துருச்சு. கோயிலுக்கு போகணும், ரெடி ஆகிட்டேன். உங்களை அப்படியே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டேன். நேற்று போட்ட வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Okay bye.